அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவில் இணைய உள்ள முக்கிய புள்ளிகள். திமுக ஆளும் கட்சியாக இருந்து வருகிறது. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் எனவும் கூறப்பட்டு வருகிறது. எனவே திமுகவில் இணைய மாற்றுக் கட்சியினர் மற்றும் அதிமுகவினர் என தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் பலர் திமுகவில் இணைந்து மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏ என நல்ல பொறுப்பில் இருந்து வருகிறார்கள். எனவே அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு செல்வதற்காக பல்வேறு முக்கிய தலைவர்கள் தொடர்ந்து முயற்சித்து வருவதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் அன்வர் ராஜா கூட திமுகவில் இணைந்திருந்தார். இவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை தொடங்கிய காலத்திலிருந்து அதிமுகவில் பயணித்தவர், திமுகவின் பரம விரோதி. அப்படி இருந்தும் கூட இவர் திமுகவில் இணைந்தார். திமுகவில் இணைந்த அதிமுகவினருக்கு நல்ல செல்வாக்கு இருப்பதாக ஒரு பேச்சும் அடிபட்டு வருகிறது. தற்பொழுதைய திமுக அமைச்சரவையில் 9 அமைச்சர்கள் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்தவர்கள்தான் என்று கூறப்பட்டு வருகிறது. எனவேதான் திமுகவில் இணைய தொடர்ந்து அதிமுகவினர் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அதிமுகவினர் மட்டும் இல்லாமல் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்தவர்களும் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். புதிதாக தமிழக வெற்றிக் கழகத்தை விஜய் அவர்கள் தொடங்கியிருக்கிறார். அவரது கட்சியில் இணைய ஒரு சிலர் விருப்பம் தெரிவித்திருந்தாலும் கூட அவர்களும் கூட திமுகவிற்கு செல்லும் நிலையில்தான் இருந்து வருகிறார்கள். காரணம், விஜய் அவர்களுக்கு இதுதான் முதல் தேர்தல். அவரால் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிட முடியாது. எதிர்காலத்தில் வேண்டுமென்றால் அவர் பெரிய கட்சியாக அந்த கட்சியை உருவாக்கலாம். தற்பொழுதைய சூழ்நிலையில் நமக்கான எதிர்காலத்தை தேடி போவோம் என்ற நிலையில்தான் அனைவரும் இருந்து வருகிறார்கள். ஜெயக்குமார், மருது அழகுராஜ், காளியம்மாள் போன்றவர்கள் மிக விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இவர்கள் திமுகவில் இணைவதற்காக தற்பொழுதைய பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. திமுக இவர்கள் கேட்கும் உத்தரவாதத்தை கொடுத்தால் மிக விரைவில் இவர்கள் திமுகவில் ஐக்கியமாகி விடுவார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதில் முதலாவது இடத்தில் இருப்பது மருது அழகுராஜ். இவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய தொடர்ந்து முயற்சி செய்து வந்தார். ஆனால் இவர் இணைவதற்கு எந்த முயற்சியை மேற்கொண்டாலும் அது தடையாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் இவருக்கான பாசிட்டிவான பதிலை கூறவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. தேமுதிகவிலிருந்து அதிமுகவிற்கு வந்தவர் மருது அழகுராஜ் அம்மாவின் தீவிர விசுவாசியாக இருந்தவர். பின்பு ops ஆதரித்தார். தற்பொழுது ops அணியிலிருந்து வெளியேறி மாற்றுக் கட்சிக்கு செல்ல உள்ளார். தற்பொழுது திமுகவோடு பேசி வருகிறார். திமுகவில் இவர் கேட்கக்கூடிய பதவி கிடைத்தால் கண்டிப்பாக இணைந்து விடுவார் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்தில் இருப்பது காளியம்மாள். இவர் நாம் தமிழர் கட்சியின் மிக முக்கிய தலைவராக வலம் வந்தவர். மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிட்டு நல்ல வாக்குகளை பெற்றிருந்தார். ஆனால் தோல்வி அடைந்திருந்தார். சீமான் அவர்களுக்கும் இவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இருந்து வருகிறார். இவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்காக விஜயோடு பேச்சுவார்த்தையை நடத்தினார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. விஜயோடு பேசிய பேச்சுவார்த்தை சுமூகமாக சென்றாலும் கூட விஜய்க்கு அடுத்த நிலையில் உள்ள தலைவர்கள் இவரிடம் முன்னுக்கு பின் முரணான கேள்விகளை கேட்டதாகவும் இவரை அப்செட் ஆக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் திட்டத்தை இவர் கைவிட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. தற்பொழுது வரையிலும் எந்த கட்சியிலும் இல்லை. அதே சமயத்தில் திமுகவில் இணைய இவர் எம்எல்ஏ அல்லது எம்பி சீட்டை கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஒருவேளை அவர்கள் வழங்கினால் இவர் திமுகவில் இணைந்து விடுவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அடுத்த இடத்தில் இருப்பது ஜெயக்குமார். ஜெயக்குமார் அதிமுகவின் அசைக்க முடியாத தலைவராக இருந்தவர். அம்மா எம்ஜிஆரின் தீவிர விசுவாசி. மே மாதமே இவர் திமுகவில் இணைய உள்ளார் என்ற செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. ஆனால் அப்பொழுது அவர் மறுத்துவிட்டார். நான் தொடர்ந்து அதிமுகவில் பயணிக்கவே விரும்புகிறேன். நாங்கள் பாரம்பரியமான திராவிட கட்சியைச் சேர்ந்தவர்கள். அண்ணா அவர்களால் எனது குடும்பம் அரசியலில் அடையாளம் காட்டப்பட்டது. நான் தொடர்ந்து அதிமுகவில் தான் பயணிப்பேன். வேறு கட்சிக்கு செல்லும் எண்ணம் இல்லை என கூறி வருகிறார். அதே சமயத்தில் இவருக்கு மாநிலங்களவை எம்பி சீட் கிடைக்கும் என எதிர்பார்த்தார். ஆனால் அதிமுக தலைமை இவருக்கு வழங்கவில்லை. அந்த கோபத்தில் இருந்து வருவதாகவும் இதை பயன்படுத்தி கொண்டு திமுக இவரை தங்கள் கட்சியில் இணைத்து விடலாம் என தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஜெயக்குமார் வரும் தேர்தலில் சீட், மாவட்ட செயலாளர் பதவி மற்றும் அமைச்சர் பதவி என கேட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இவை அனைத்தையும் திமுக கொடுக்குமா என்று தெரியவில்லை. அதே சமயத்தில் ஜெயக்குமார் கேட்பது கிடைத்தால் அவரும் திமுகவில் இணைந்து விடுவார் என்று கூறப்படுகிறது. இவர்களை தொடர்ந்து மேலும் ஒரு சில தலைவர்களும் திமுகவில் இணைய தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. தங்களது அரசியல் எதிர்காலத்திற்காக திமுகவில் இவர்கள் இணைந்து வருவதாகவும் அதிமுக தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கையில் சிக்குண்டு சின்னாபின்னமாகி வருகிறது. அதிமுகவிற்கு எதிர்காலம் இல்லை என இவர்கள் நினைத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.